உனக்கு வந்து மாமனாரு எங்க அப்பா தூக்குற மாதிரியே இருக்கான் உனக்கு. கேவலப்பட்ட சிரிக்கி.
ஒரு வாரத்துக்கு நான் எட்டு எடுத்து வச்சுட்டேன்டா. என்னடா பொண்டுகன்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னுடைய ஒழிப்பு
தண்ணி குடம் எடுத்து ஏன் மச்சான் பொட்டி குடம், தண்ணி குடம் எடுத்து தண்ணி குடம் எடுத்து ஏ மச்சான் பொட்டி குடம், என்ன மச்சான் பொட்டி குடம், அழக மச்சான் பொட்டி குடம், ஆசை மச்சான் பொட்டி குடம், தங்க பொண்ணு தண்ணிக்கு போடுற ஏ மச்சான் பொட்டி குடம், தங்க பொண்ணு தண்ணிக்கு போடுற ஏ மச்சான் பொட்டி குடம்.
அப்படி போடு. தண்ணி குடம் எடுத்து ஏ வெள்ள மூக்காயி, என்ன வெள்ள மூக்காயி, இவன் தங்க புள்ள தண்ணிக்கு போற ஏ வெள்ள மூக்காயி, தங்க புள்ள தண்ணிக்கு போற ஏ வெள்ள மூக்காய்.
குட்டி குடம் எடுத்து தா ஓ இந்தா ஓ இந்தா ஓ இந்தா ஓ இந்தா ஓ இந்தா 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 எடுத்து ஏ மச்சான் பொட்டி குடம், என்ன மச்சான் பொட்டி குடம், அழக மச்சான் பொட்டி குடம், ஆசா மச்சான் பொட்டி குடம், குட்டி அம்மா தண்ணிக்கு போடுற ஏ. சும்மா ஆடுறப்ப இப்படி தட்டுருவேன் இப்படி தட்டுருவேன்னு வச்சுக்க, புடிங்கி எரிஞ்சு விட்டுருவேன். ஓடுக்கு மாடு.
ஏய், இங்க பாரு ஐயா மூக்காயே, ஏன் இருக்கிற சொந்த ஜாமான்.
என்னடிய அப்ப நாங்க வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கோம்.
நீ வாடிக்க போல ஊரே பாத்துட்டே.
ஏன் என் புருஷன் கூட வாடகை ஜாமியா நான் வெளியே சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏய் கத்தாத சப்பல் அடிச்சு போடு. ஏய் போடா போடான்னு என்ன?
அக்கா ஆமா, இங்க பாரு, நீ தொட்டா எங்கு பொன்னாகுமே, என் மேலே என்னாகும்.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பீ இருக்கு, பீ மேலே ஈ இருக்கு, எடுத்து ருசி இருக்கு.
பாரு அக்கா, நம்ம லவ் பண்ற பாரு இந்த கிழவி கருவாச்சி.
இப்ப டீனேஜ் இவளுக்கு லாபம் பண்ற ஏன் உடம்பு தெரியாது?
என்னது அக்கா, நான் என்ன சொல்றேன் கேளு.
உடம்பு தெரியாது? இங்க இங்க.
என் புருஷன் பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
ஆனா இருந்தாலும் தக்காளி பழம் மாதிரி இருக்கு கனியா.
என்னடி?
நான் பொண்ணுன்னு பொண்ணுதே, அப்ப நான் அப்படிப்பட்ட கேரக்டரா? ஏன் உடம்பு தெரியாது?
ஆமா,
ஏன் ஆலமர தெகிட்டு போய் அரைச்சு பார்த்தவளே ஏழ ஆலாமர ஏழ ஆலாமர ஏழ ஆலாமர ஏழ ஆலாமர தெங்கிட்டு போய் அகத்து பட்டவளே, முருகை மர தெங்கிட்டு போய் முருகு வந்தவளே, மூக்கு போனவளே மூக்கு காது போனவளே காது பல்லு போட போட போட.
அடியே கருவாச்சி, என்னைய பார்த்து அப்படி சொல்லிட்டியா? இங்க பாரு, நான் நல்லா தக்காளி பழம் மாதிரி தலை தானே இருக்கேன். உங்ககிட்ட என்கிட்ட இல்லாதடி உங்ககிட்ட இருக்குது.
கருப்பா இருந்தாலும் பொறுப்பா. அன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே நம்மளுக்கு எதிர்வடையா இருக்கு சாமி.
இங்க பாரு, உங்ககிட்ட வந்தான்னு வச்சுக்க பாவம் ஏமாந்து போயிருவாங்க.
என்ன
ஆனா என்கிட்ட வந்தான்னு வச்சுக்க நல்லா
ஏன்டி குமணாங்க வா. இல்ல உனக்கு காசு அடிக்கிறாங்க வா. ம் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, பக்கத்துல வாடி. இந்த நான் உன்னை மாதிரி பொண்ணோட பொண்ணு தாண்டி ஏன் பயப்படுறீங்க வா. பயப்படக்கூடாது சாமி, நம்மள அப்படியே பழகி இருக்கும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் சும்மாவா?
சரி.
சும்மா வந்ததுலேருந்து ஒன்றும் செய்யாம அவளை பிடிக்காம கையை பிடிக்காம காலை பிடிக்காம இருந்தா துட்டு வெட்டியால போயிருமுடா. ஏய் கொஞ்ச நேரம் பொறி, ஏய் கொஞ்ச நேரம் பொறி, என்ன பொறி. இவளை பத்தி என்ன போடு போட போற தெரியுமா?
ஏய், என்ன என்ன கொண்டு போற?
வெள்ளிக்கோடம் எடுத்து ஏன் மச்சான் பொட்டி கோடம், என்ன மச்சான் பொட்டி கோடம், அழக மச்சான் பொட்டி கோடம், அத மச்சான் பொட்டி கோடம், வெள்ளையம்மா தண்ணிக்கு போடுறேன் ஏன் மச்சான் பொட்டி கோடம், வெள்ளையம்மா தண்ணிக்கு போடுறேன் ஏன் மச்சான் பொட்டி கோடம்.
வெள்ளிக்கோடம் எடுத்து வெள்ள மூக்காயி, வெள்ளிக்கோடம் எடுத்து வெள்ள மூக்காயி, என்ன வெள்ள மூக்காயி, நீ வெள்ள புள்ள தண்ணிக்கு போற ஏ வெள்ள மூக்காயி, வெள்ள புள்ள தண்ணிக்கு போற ஏ வெள்ள மூக்காயி.
குட்டி கோடம் எடுத்து ஏன் மச்சான் பொட்டி கோடம், வெள்ள மச்சான் பொட்டி கோடம், அழக மச்சான் பொட்டி கோடம், அத மச்சான் பொட்டி கோடம், குட்டியம்மா தண்ணிக்கு போடுறேன் ஏன் மச்சான் பொட்டி கோடம், குட்டியம்மா தண்ணிக்கு போடுறேன் ஏன் மச்சான் பொட்டி கோடம்.
முத்துக்குடம் எடுத்து ஏ வெள்ள மூக்காயி, முத்துக்குடம் எடுத்து ஏ வெள்ள மூக்காயி, என்ன வெள்ள மூக்காயி, நீ முத்த புள்ள தண்ணிக்கு போற ஏ வெள்ள மூக்காயி, முத்த புள்ள தண்ணிக்கு போற ஏ வெள்ள மூக்காயி.
ஆ மெல்ல மெல்ல வந்துடுங்க. என்ன அந்த பிள்ளைய கணக்கு பண்ணிட்டு ஒல்லி குச்சி உடம்புக்காரி.
நல்ல தட்டை குச்சி மாதிரி பூச்சியை வச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு மாற்றா அலட்ரா கொலட்டா அத்தான். என்ன என்னடி எப்படி
ஏண்டி என்கிட்ட இருக்குதா உனக்கு இருக்குது? உனக்கு மட்டும் குண்டா இருக்குதா?
ஒரு பொம்பளை எப்படி பேசுற பாரு மாமா.
என்ன என்னடா
மாமா நம்ம ரெண்டு பேரும் யார் மாமா?
புருஷ பொண்டாட்டி
அண்ணா, நான் ஒத்துக்கவே மாட்டேன். எப்பயுமே நான் உங்களுக்கு தான்.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் சும்மா போட்டுமா? நானும் பண்றது இருந்து சரி பாவம் பொம்பளை பிள்ளைங்க ஆடுறாங்க பாடுறாங்க, சும்மாவே நம்ம இம்புட்டு நேரம். ஏமாம்மா என்ன மாமா
ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ரூபாய் சம்பளம் பண்ண கொண்டுருவோமா?
கொட்டுருமா கொக்கி அத்து போட்டு முடியாது.
கொண்டுருவோமா?
ஏய், என்ன காது உன் இடுப்பு புடிச்சு நான் கிள்ளி இருக்கேனா?
நாளான தாமரை ரொம்ப நாளான தூங்கலே நாளான.